Your dream plot awaits for you at OMR, ECR and GST with Namma Family Group. Milky Mist Paneer. Milky Mist Paneer.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
காதல் அப்படிங்கிறது பொது உடைமை. உலகத்தில் இருக்க அனைத்து உயிரினங்களுக்கும் பொதுவானதான் இந்த காதல். நாடுகள் சம்பந்தமாக நமக்கு நிறைய பிரிவுகள் இருந்தாலுமே மனிதர்களுக்குள்ள இந்த காதல், அன்பு, பாசம் அப்படிங்கிறதான் உலகத்தையே அது இணைக்கிறது. இந்த காதல் உலகெங்கும் போற்றப்படுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா அதில் இருக்க உண்மைத்தன்மை தான். இந்த காதல் குறிப்பிட்ட காலங்களில் தான் அது ஒருவருக்கு தோன்றுது. அது ஜாதக அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா காதலை குறிப்பிடக்கூடிய இடம் அப்படிங்கிறது ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடத்து அதிபதிகள் நல்ல இடத்துல 6, 8, 12 மறையாம இருந்தால் அவங்களுக்கு ஒரு நல்ல காதல் என்பது அது கிடைக்கும். அதே நேரம் ஒரு சனியின் பார்வை இருந்தால் அவங்களுக்கு காதல் மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடியதா அது அமைஞ்சிரும். ஜாதகம் உங்களுக்கு என்ன சொல்லுது அப்படின்னா சுக்கிரன் சந்திரன் அப்படிங்கிற இந்த ரெண்டு கிரகங்கள் இந்த காதலுக்கு பெரிய ரோல் பண்றாங்க. காதலுக்கு உண்டான இடம் ஐந்தாம் இடம் அப்படின்னு சொன்னோம். அதே நேரம் ஏழாம் இடம்ங்கிறது திருமணம். அப்ப 5 7ஆம் இடங்கள், அதாவது ஐந்தாம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்து அதிபதி இணைந்து அவங்களுக்கு நல்ல ஸ்ட்ராங்கா சுபகிரக பார்வையோட நல்ல இடங்கள்ல அமர்ந்தால் அந்த காதல் சக்சஸ் ஆகி திருமணத்துல முடியும். காதல் கைகூடணும் அப்படின்னா கிரக நிலைகள் சரியா இருந்தால் மட்டுமே அது திருமணத்துல முடியுது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ valentine's day வருது. உலகம் ஃபுல்லாக எல்லாருமே வந்து லவர்ஸ் டேவை கொண்டாட போகிறாங்க. இந்த ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு காதலர்களுக்கு எப்போ காதல் வந்து தொடங்கும் சார்?
காதல் அப்படிங்கிறது பொது உடைமை. உலகத்தில் இருக்க ஆண் பெண் திருநங்கை எல்லாருக்குமே ஒரு அனைத்து உயிரினங்களுக்கும் பொதுவானதுதான் இந்த காதல். காதல் உலகத்தில் இருக்க மனிதர்களை இணைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மதம்னே அதை நம்ம சொல்லிடலாம். உலகத்தில் இருக்க மொத்த மதங்கள், மனிதர்களுக்குள்ள ஏகப்பட்ட பிரிவுகள், நாடுகள் சம்பந்தமாக நமக்கு நிறைய பிரிவுகள் இருந்தாலுமே ஆனால் மனிதர்களுக்குள்ள இந்த காதல், அன்பு, பாசம் அப்படிங்கிறதான் உலகத்தையே அது இணைக்கிறது. ஒரு குளோபல் சிஸ்டத்தை கொடுக்கறது அது இந்த காதல் மட்டும்தான். மதங்கள் மூலமாக நம்ம சண்டை போட்டுக்கிட்டாலும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்க ஒரு ஆண் உலகின் வேறு எந்த ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய பெண்ணை திருமணம் பண்ணாலும் அவங்களுக்கு இனப்பெருக்கங்கிறது நடக்கும். ஏன்னா இந்த காதலில் காமம், இனப்பெருக்கம், மனிதன் வாழக்கூடிய உயிர் தத்துவம் அனைத்துமே அடங்கியது தான் நம்ம இந்த காதலை.
சொல்லப்படுறோம். இந்த காதல் உலகெங்கும் போற்றப்படுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா அதில் இருக்க உண்மைத்தன்மை தான். ஏன்னா ஒரு மனிதன் இன்னொரு சக மனிதனிடம் ஒரு பொறுப்பான அன்பை வெளிப்படுத்துறதான் காதல். இப்படி காதலை பற்றி நம்ம நிறையா புகழ்ந்து பேசிக்கிட்டே இருக்கலாம். இந்த காதல் சில குறிப்பிட்ட காலங்களில் தான் அது ஒருவருக்கு தோன்றுது. அது ஜாதக அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா காதலை குறிப்பிடக்கூடிய இடம் அப்படிங்கிறது 5ஆம் இடம். அப்போ அந்த 5ஆம் இடம் யாருக்கெல்லாம் நல்ல நிலையில் இருக்குதோ, அதாவது 5ஆம் இடத்தில் சுபகிரகங்கள், 5ஆம் இடத்து அதிபதிகள் நல்ல இடத்துல 6, 8, 12 மறையாமல் இருந்தால் அவங்களுக்கு ஒரு நல்ல காதல் என்பது அது கிடைக்கும். அந்த 5ஆம் இடத்தை ஒரு குரு பார்வையிடுது, சுபகிரகங்களான சுக்கிரன், புதன் இதெல்லாம் பார்வையிடுது அப்படின்னா ஒரு சின்சியரான ஒரு காதல், உண்மையான காதல் அவர்களுக்கு கிடைக்கும். அதே நேரம் ஒரு சனியின் பார்வை இருந்தால் அவங்களுக்கு காதல் மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடியதாக அது அமைஞ்சிரும். ஆரம்பத்தில் காதல் சுவாரஸ்யமானதாகவும் புதிதானதும், இது மாதிரியெல்லாம் நம்மளை யாருமே லவ் பண்ண மாட்டாங்களா, நம்ம மேலே இவ்வளோ ஒரு அன்பு வச்சுருக்காங்களே, நம்ம மேலே பாசம் கொண்டவங்க இவங்க மட்டும்தான் அப்படின்னு உருக வைக்கக்கூடிய அந்த காதல் சனியின் பார்வையினாலேயோ அல்லது பாவ கிரகங்களான செவ்வாய் சூரியன் பார்வைகள் பட்டுச்சு அப்படின்னா அந்த காதல் சில நாட்கள்லேயே அல்லது சில மாதங்கள்லேயோ சில வருடங்கள்லேயோ அது தோல்வியில் முடிஞ்சிருது. இல்லை அந்த காதல்னால் பாதிப்புகளை அது கொடுத்துருது. ஏன்னா மனிதனுக்கு அதிகபட்ச மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடியது ஒரு நேசித்த ஒருவர் துரோகம் பண்ணிட்டு போகக்கூடியதான் காதலுக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை கொடுக்கும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஏமாற்றப்பட்டவர்களுக்கு தான் அந்த வழி என்பது புரியும். ஏமாத்தினவங்களுக்கு என்றைக்குமே காதலோட வழி புரியாது. ஏன்னா அவங்களுக்கு ஜஸ்ட் லைக் that என்ன சொல்லுவாங்க, என்னப்பா இந்த காலத்தில் போய் நீ லவ்வுக்கெல்லாம் இவ்வளோ தூரம் உருகுற, இந்த காலத்தில் லவ்ங்கிறது பிரேக்கப் ஆகிறதும், கல்யாணம் பண்ணால் கூட அது டைவர்ஸ் ஆகி போயிடுறாங்க. இந்த காலத்தில் போய் காதலுக்கு போய் இவ்வளோ ஃபீல் பண்ணுற, உண்மையான காதல் கூட வந்து இங்கே ஃபேக்காக சித்தரிக்கப்படுது. அந்த காதலோட வழி என்பது அந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பொறுத்தே அந்த காதல்ங்கிறது அவங்களுக்கு வெற்றியையும் அல்லது நல்ல காதலையும் அது கொடுத்துரும். இப்போ 5ஆம் இடத்துல உங்களுக்கு சூரியன், செவ்வாய் போன்ற பாவ கிரகங்கள் இருந்தாலோ அல்லது 5ஆம் இடத்தை பார்த்தாலோ வரக்கூடிய காதலர் எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டால் எடுத்ததுக்கெல்லாம் கோவப்படுவாங்க, ஈகோ வந்து அதிகமாக அவங்களுக்கு இருக்கும். இதனால் அந்த காதலை ஏண்டா பண்ணோன்னு வருத்தப்படுற அளவுக்கு நிறைய சூழ்நிலைகள் அமையும். இருந்தாலும் சிலர் அந்த காதலில் உள்ள உண்மையான அன்பின் காரணமாக அவங்க காலம் பூரா சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பை அது கொடுத்துருது. இப்படி தான் நல்ல காதல் அப்படிங்கிறது, அல்லது ஒரு சுவாரஸ்யமான ஒரு காதல் பண்ணுறப்ப ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது வந்து சுபகிரகங்கள் அமைந்தவங்களுக்கு மட்டுமே நல்ல சந்தோஷமான ஒரு காதல்ங்கிறது அமையுது.
எந்தெந்த ராசிக்கு சார் காதல் வந்து வெற்றி பெறுது, வெற்றி பெறாத ராசிகள்லாம் எது எது சார்?
பொதுவாக காதல் எல்லா ராசிக்காரங்களுக்கும் வரும். காதலை டச் பண்ணாத மனிதர்களே இருக்க மாட்டாங்க. சிலருக்கு பருவ வயதில் வருது, சிலருக்கு மிடில் ஏஜில் வருது, இன்னும் கூட சொல்லப்போனால் சிலருக்கு அந்த ஒரு மெச்சூரிட்டியான காதல் அப்படின்னு சொல்லுவாங்க. 40 வயதுக்கு மேலே அவங்களுக்கு இந்த கிரே ஹேர், அதாவது நரைச்ச முடி வந்த பிறகு கூட காதல்ங்கிறது வருது. அது ஜாதகத்தில் உங்களுக்கு எந்த நேரத்தில் உங்களுக்கு சுப கிரக திசா புத்திகள் நடக்கும் பொழுது, அல்லது ஐந்தாம் அதிபதி தசை புத்திகள் உங்களுக்கு வரும் பொழுது இந்த காதல் என்பது ஈஸியாக வந்து வருது. இந்த காதல் எல்லாம் யாருக்கெல்லாம் வெற்றி பெறும் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, நல்ல தசாபுத்திகள் இருக்கப்ப காதலுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் வராது. சிலருக்கு நல்ல தசைகள் அமையாமல் ஒரு 6-8 திசைகள் அமைஞ்சால் அந்த திசைகள் நடக்கும் பொழுது காதல் தோன்றி அது பிரச்சனையில் முடிஞ்சிடும். அந்த காதல் வந்து பிரேக்கப் ஆகக்கூடிய சூழ்நிலைகளை அது கொடுத்துரும். பொதுவாக ஏழரை சனி நடக்கும் பொழுது காதல் வந்து ஏற்படுறது சகஜமாக இருக்கும். ஏன்னா அந்த காதல் அவங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். அதே போல் அஷ்டமச்சனி காலங்கள்லையும் காதல்ங்கிறது சிலருக்கு ஏற்படும். அது சனி முடியும் பொழுது அந்த காதல் பிரேக்கப் ஆயிரும். ஆனாலும் எல்லாரும் என்ன எதிர்பார்க்குறாங்க, காதலிச்சாவே அந்த காதல் கண்டினியூ ஆகணும், கடைசி வரைக்கும் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் எல்லாரும் காதல்ங்கிறது செய்வாங்க. ஆனால் நடைமுறையில் அது வந்து பிரேக்கப் ஆகிறதுனால ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுறாங்க. காதல் பிரேக்கப் ஆன பிறகு இவங்கனால தான் போச்சு, உன்னோட கெட்ட குணம் எனக்கு இப்போ தான் தெரிஞ்சிச்சு, அல்லது ஈகோனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காமல் போகிறது, இல்லை பக்கத்தில் இருக்கவங்க இந்த மாதிரி போட்டு விட்டு அந்த காதலை தப்பு தவறாக சொல்லி அவங்கள பிரித்து வைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் நிறையா பேருக்கு அது வந்து ஏற்பட்டுருது. பொதுவாக அந்த காதல் ஏற்படுறதுக்கு காரணமானது சுக்கிரன்கிற கிரகம் வந்து இந்த காதலை உருவாக்குது. அதே போல் இந்த தசாபுத்திகள் சரியில்லாத போது இந்த கிரகம் மாற்றம் அடைஞ்ச உடனே அந்த காதல் பிரச்சனையில் பிரேக்கப்பில் அது முடிஞ்சு போயிடுது. ஜாதகம் உங்களுக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, சுக்கிரன் சந்திரன் அப்படிங்கிற இந்த ரெண்டு கிரகங்கள் இந்த காதலுக்கு பெரிய ரோல் பண்ணுறாங்க. இந்த சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தாலும் சந்திரன் நல்ல நிலையில் இருந்தாலும் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டாலும் சுப கிரகங்களோட வலுத்தன்மை இருந்தாலும் அந்த காதல் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்களுக்கு கிடைச்சிருது.
இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எல்லாருமே லவ் பண்றாங்க சார். யாரெல்லாம் திருமணம் பண்ணுவாங்க, யாருக்கெல்லாம் பிரேக்கப்ல போய் முடியும் சார்?
காதலுக்கு உண்டான இடம் 5ஆம் இடம் அப்படின்னு சொன்னோம். அதே நேரம் 7ஆம் இடம்ங்கிறது திருமணம். அப்போ 5 7ஆம் இடங்கள், அதாவது 5ஆம் இடத்து அதிபதி 7ஆம் இடத்து அதிபதி இணைந்து அவங்களுக்கு நல்ல ஸ்ட்ராங்காக சுபகிரக பார்வையோட நல்ல இடங்களில் 1, 5, 9 போன்ற இடங்களில் அமர்ந்தால் அந்த காதல் சக்ஸஸ் ஆகி திருமணத்தில் முடியும். எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் திருமண வாழ்க்கை நல்ல முறையில் பலருக்கு அமையறத நான் பல ஜாதகங்களில் நான் பார்த்துருக்கேன். அதே நேரம் பிரேக்கப் ஆகுது, ஏன்னா நல்லா லவ் பண்ணியிருப்பாங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி நீ இல்லாமல் நான் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு காதல் பண்ணவங்க நிறையா இருக்காங்க. ஆனால் அது திருமணத்தில் முடிஞ்சோடையும் அந்த காதல் பொய்த்து போயிடுது. உன்னையப்பாயா திருமணம் பண்ணேன், உனக்குள்ளே இவ்வளோ கெட்ட குணம் இருக்குன்னு எனக்கு தெரியாமல் போச்சு, அல்லது திருமணம்னு ஒரு தாலி கட்டின உடனேயே அந்த காதல் வந்து உடஞ்சி போயிடுது, ஏதோ ஒரு காரணத்தினால அப்படி அமைஞ்சிருது. அப்போ அதற்கு என்ன காரணம் அப்படின்னு ஆய்வு செஞ்சு பார்த்தப்ப அந்த 7ஆம் இடம் சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானம் கெட்டு போயிருக்கு அப்படின்னு. ஜாதகத்தில் அது அரேஞ்சு மேரேஜாக இருந்தாலும் சரி, லவ் மேரேஜாக இருந்தாலும் பிரேக்கப் ஆகுது, இல்லை திருமண வாழ்க்கை முறிவை நோக்கி போகுது, டைவர்ஸ் நோக்கி போகுது அப்படின்னா அந்த 7ஆம் இடத்தை சனி செவ்வாய் பார்வையிடுவதோ அல்லது ராகு போன்ற கிரகங்கள், ராகு கேதுக்கள் முக்கியமான ஒரு அமைப்பு அது கொடுக்கும். இந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு இணைஞ்சோ அல்லது பார்த்து இருந்தாலோ முதல் திருமணம் கண்டிப்பாக அது ஃபெயிலியர் ஆகுது. அது அரேஞ்சு மேரேஜாக இருந்தாலும் நடக்குது, லவ் மேரேஜாக உயிருக்கு உயிராக காதலிச்சவங்களாக இருந்தாலும் அந்த திருமணங்கிறது பிரேக்கப் ஆயிடுது. ஸோ உங்களுக்கு காதல் கைகூடணும் அப்படின்னா கிரக நிலைகள் சரியாக இருந்தால் மட்டுமே அது திருமணத்தில் அது முடியுது. சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது அவங்களுக்கு துவக்கமாயிருது.
இப்போ நீங்க இவ்வளோ விஷயம் சொல்றீங்க இல்லையா சார்? இப்போ சில பேர் வந்து இங்கேருந்து வெளிநாடுகளில் போய் கல்யாணம் பண்றாங்க, லவ் பண்றாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி சார் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியுது?
இப்போ காதலுக்கு நம்ம மொழியும் தடை இல்லை, இனமும் தடை இல்லை, மதமும் தடை இல்லை. அப்படி இருக்கிறப்ப சிலருக்கு ஜாதகத்தில் வெளிநாட்டு பெண்ணை திருமணம் பண்ணி கூட்டு வரக்கூடிய அமைப்புங்கிறது நம்ம இப்போ பார்க்குறோம். ஆஸ்திரேலியாவில் வேலைக்கு போகிறாங்க, அங்கேருந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போயிடறாங்க. அதே நேரம் லண்டன்லேருந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வராங்க, ஒரு பையனை பொண்ணு போகிறாங்க, அங்கேருந்து பையனை கூட்டு வராங்க. இவங்க திருமணம் பண்ணுறது நம்ம இந்தியாவில் இருக்க முறைப்படி திருமணம் பண்ண விரும்பி வராங்க. இது போன்ற சில அதிசயங்கள் நடக்கிறதா நம்ம இப்போ நிறையா பேப்பர்களில் பார்க்குறோம். ஆனால் உண்மையில் என்ன அப்படின்னா, ரிஷப துலாம் வீடுகளில் ராகு நின்றால் அவங்களுக்கு எல்லாமே அவங்களுக்கு வேறு மொழி, வேறு இனம், அல்லது வந்து வேறு ஒரு கலாச்சாரத்தை சேர்ந்தவங்க மேலே ஒரு காதல் ஈடுபாடுங்கிறது அது இயற்கையிலே வந்துடுது. அதுக்கு காரணம் ராகு வந்து ரிவர்ஸ் கிரகம். அது எப்பயுமே நம்ம என்ன பிறந்து என்ன ஃபாலோ பண்ணுறோமோ அதுக்கு ஆப்போசிட்டான ஒரு பேரை வந்து கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த ராகு கேதுக்கள் தான் அதை கொடுக்குறாங்க. சுக்கிரனோட ராகு சேர்ந்தா வேற்று மதத்தை சேர்ந்தவங்களோட அவங்களுக்கு திருமணம் அல்லது காதல் அப்படிங்கிறது ஈஸியாக உண்டாயிருது. அதே போல் பெண்களுக்கு செவ்வாயோட ராகு சேர்ந்தாலும் செவ்வாய் சனி பார்த்து கொண்டாலும் இதெல்லாம் வந்து ஒரு முறையற்ற திருமணமாக நம்ம சொல்லக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இந்த ஜாதகர்களுக்கு தான் அது அமையுது. சிலருக்கு அது சக்ஸஸ்ஃபுல்லாக அமையிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஏழாம் இடத்து சுப கிரகங்களான குரு சுக்கிரன் போன்ற கிரகங்கள் பார்க்கும் பொழுது இந்த வேற்று மொழி வேற்று இனத்தை சேர்ந்தவங்க வேற்று நாடுகளை திருமணம் பண்ணால் கூட ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லவ் மேரேஜ் நல்ல ஒரு வாழ்க்கைங்கிறது அவங்களுக்கு கொடுத்துருது. ஆனால் இங்கேயே இருக்கவங்களுக்கு சிலருக்கு பாதிப்பை கொடுக்குது. அதே ராகு சேர்ந்தவங்களுக்கு வேறு இனத்தில் வேறு ஜாதியில் திருமணம் பண்ணுறாங்க, அங்கே அது ஃபெயிலியர் ஆகிறதுக்கு காரணம் பாவ கிரகங்கள் பார்வையினால தான் அவங்களுக்கு அது பாதிப்பை கொடுத்துருது. மொத்தத்தில் இந்த காதல் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வழியையும் ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு சுக்கிரன் சந்திரன் ராகு போன்ற கிரக நிலைகள் ஜாதகத்தில் எவ்வளவு தூரம் சுபத்தன்மை பெற்றால் சந்தோஷத்தையும், பாவத்தன்மைகள் பெற்றால் அது பாதிப்பையும் மன அழுத்தத்தையும் அது கொடுத்துருது. நிறைய பேருக்கு அது மன வருத்தம் கூடி அதன் மூலமாக தன்னோட உயிரே மாய்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கெல்லாம் சூழ்நிலைகளை நம்ம பார்க்குறோம். அதுக்கு காரணம் வந்து அந்த நேரத்தில் நடக்கிற ஒரு ஏழரை சனி அஷ்டம சனி காலங்களாக தான் அது அமைஞ்சிருது. ஸோ அவங்களோட ஆயுள் ஸ்தானமும் கொஞ்சம் அதில் கெட்டிருந்தால் காதலுக்காக உயிரையே கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இதில் உண்டாகுது.
இப்போ நிறைய பேர் வந்து காதலில் வந்து லவ் ஃபெயிலியர் நிறைய நடக்குது இல்லையா சார்? இவங்களுக்கு ஏதாச்சும் பரிகாரம்லாம் இருக்கா?
காதல்ங்கிறது சும்மா இந்த ஜென்மத்தில் வரக்கூடிய தொடர்பாக அது கண்டிப்பாக இருக்காது. ஏன் அந்த ஐந்தாம் இடம் அப்படின்னு சொன்னால் அது பூர்வ புண்ணியம்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த பூர்வ ஜென்ம பந்தம் அப்படிங்கிறது, ஏன்னா ஒரு மனிதன் ஒரு குறிப்பிட்ட நபர்களை மட்டுமே ஒரு 50 பேர் 100 பேர் தான் நம்ம வாழ்நாள்லேயே நம்ம சந்திப்போம். நம்ம வாழ்நாளில் வர ஒவ்வொருத்தருமே நம்ம வாழ்க்கைக்கு ஏதோ ஒரு விதத்தில் சம்மந்தப்பட்டவங்களாக தான் இருப்பாங்க. முன் ஜென்ம கர்மா, முன் ஜென்மத்தில் நம்ம ஒருத்தரை ஏமாற்றிருந்தா அவங்க இந்த ஜென்மத்தில் வந்து ஏமாற்றக்கூடிய சூழ்நிலைகள்ங்கிறது அமையுது. அதே நேரம் போன ஜென்மத்தில் விட்டு போன பந்தம் அப்படிங்கிறது சிலரை பார்த்தோனையுமே அவங்களுக்கு பிடிச்சி போகும். அதுக்கெல்லாம் காரணம் வந்து அந்த பூர்வ புண்ணியம் சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தினால தான் இந்த காதல் தொடர்கதையாக வந்துக்கிட்டு இருக்கு. காதல் யாருக்கெல்லாம் ஒரு சக்ஸஸை கொடுக்குது, அதுக்கெல்லாம் பரிகாரமாக நம்ம என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாக அதாவது தன்னுடைய லக்னத்துக்கு 5, 9 ஆகிய லக்னங்களாக இருந்தால் அந்த காதல் நல்ல முறையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் திருமணத்தில் முடியுது. அதே மாதிரி ராசிக்கு 5, 7, 9 ஆகிய ராசிகளாக இருந்தால் ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு அது திருமணத்தில் எளிதாக முடியுது. நீங்கள் காதலிக்கிறவங்களோட லக்னம் ராசியை பார்த்தீங்கன்னா 6, 8 ராசிகளாக அமைஞ்சிருச்சுன்னா அது காதல் தோல்வியில் முடியாத, தவிர்க்க முடியலை. ஸோ அதனால் நம்ம சரியான ராசிகள் வந்து இணைஞ்சிருந்தால் கண்டிப்பாக காதல் தோல்வி இல்லாமல் அது வெற்றி அடையும். நீங்கள் காதலில் வெற்றி பெறணும் அப்படின்னா சுக்கிரன் ஜாதகத்தில் நல்ல முறையில் வலுப்பெற்று இருக்கணும். சுக்கிரன் நீசம் பெற்றிருந்தாலோ அது கெட்டிருந்தாலோ காதலில் மன வருத்தத்தை ஏற்படுத்தும். அப்படி இருக்கவங்க வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை நீங்கள் மல்லிகைப்பூ கொண்டு சுக்கிர ஹோரையில் காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த காலகட்டங்களில் நீங்கள் சின்சியராக மகாலட்சுமியை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய காதல் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. காதலர் தின வாழ்த்துக்கள். எல்லோரும் காதலில் வந்து நீங்கள் உண்மையாக இருங்க. நம்மளை பிரிஞ்சு போயிட்டாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு சாபம் கொடுக்குறதோ இல்லை அவங்கள டீக்ரேட் பண்ணுற மாதிரியான வார்த்தைகளை உபயோகப்படுத்துறதுனால நம்ம காதல் தான் கொச்சைப்படுத்தப்படும். அதனால் காதலை நல்ல முறையில் அன்போட பாசத்தோட நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்கள். காதல் கண்டிப்பாக இந்த உலகத்தை வாழ வைக்குது. காதலர் தின வாழ்த்துக்கள்.
Your dream plot awaits for you at OMR, ECR and GST with Namma Family Group. Milky Mist Paneer. Milky Mist Paneer.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.